வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் இளையசந்தலுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பில் ஏழு சென்டு மூணு சைடு பாதை கமர்ஷியல் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் இளையசந்தலுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலு பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பில் ஏழு சென்ட். இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரம் வரும். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் வரும். போகும்போது ரைட் சைடில் தெற்கு பார்த்த சைட்டு. தெற்கு வந்து மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் பதினஞ்சு அடி தான் கிடைக்கி. சைடில் மேற்கு சைடில் ஒரு நாற்பத்தஞ்சு அடி கிடைக்கும். அதே மாதிரி பின்னாடி வடக்கு சைடில் வந்து ஃபுல்லாக ஒரு ஐம்பது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு அடி வந்து அதுலேயும் ஒரு பதினஞ்சு அடி பாதை கிடைக்கும். மேற்கு சைடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடு. ஃப்ரண்டில் வந்து நம்ம கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோடு, அந்த மெயின் ரோடு கிடைக்கும், அக்சஸ் கிடைக்கும். மூணு சைடு வந்து உங்களுக்கு இந்த கமர்ஷியல் பிளாட்டுக்கு வந்து பாதை. கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். குடோன் பர்பஸ், காம்ப்ளெக்ஸ் கட்ட, வேறு தொழில் செய்ய அந்த மாதிரி வந்து அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது.